சித்தர்கள் செத்தாரை போல திரின்னு சொல்லியிருக்காங்க. செத்தாரை போல திரின்னு என்ன? பிணம் போல அலைன்னு அர்த்தம். பிணம் போல ஏன் இருக்க சொல்றாங்க? உனக்கான வாழ்க்கையை நீ வாழணும்னா வெக்கம், மானம், சூடு, சொரணம் இப்படி மற்றவன் உருவாக்குன விஷயத்துக்காண்டி நீ வாழக்கூடாது. உன்னுடைய தொழில் வளர்ச்சிக்காக, உன்னுடைய செல்வம் செல்வாக்கு வளர்த்துக்கிறதுக்காக, உன்னுடைய சந்தோஷம் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்காக, புரியுதா? உனக்கான உண்மையான வாழ்க்கையை நீ வாழ்றதுக்காக வெக்கம், மானம், சூடு, சொரணம் இதெல்லாம் புதக்குழிக்கு தள்ளி விட்டுரும். இப்படி இல்லாம நீ வாழணும் அப்படின்னா செத்தாரை போல பிணம் போல தெரியணும். அதுக்குன்னு முட்டாள்தனமா சிந்திக்க கூடாது. இந்த வாழ்க்கைக்கு, இந்த காலத்துக்கு யதார்த்தமா அதை புரிஞ்சுக்கிறணும். அந்த வார்த்தையை யதார்த்தமா புரிஞ்சுக்கிறணும். Don't care policy. அறம்ன்றது ஒரே ஒன்று தான். இந்த விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணு. மற்றவன் உன்னை எப்படி நடத்தணும்னு நீ விரும்புறியோ அதே மாதிரி மற்றவனை நீ நடத்து. இவ்வளவுதான் அறம். இந்த அறத்தை தவிர எதை வேணா செய், எந்த தொழில் வேணாலும் பண்ணு, இல்லீகல் தொழில் பண்ணாது. யாரையும் எதற்காகவும் முடிஞ்சாலும் எதிர்பார்க்காத. உனக்குள்ள இருந்து உதவுறதுக்கு பிரபஞ்ச சக்தி ரெடியாக இருக்கு. எண்ணம் என்ற அயலான் ஆண்டவன் இல்லை அறிவியல் உணர்வு என்ற உனக்குள்ள உள்ள உள்ளிருப்பு, இது ரெண்டும் உனக்கு உதவ எப்பவுமே காத்திருக்கு. ஆனா உன்னோட எதிர்பார்ப்பு வெளியே இருந்தா வராது. சுயசார்பை படிப்படியா பழக்கிக்கோ. உனக்குள்ள இருந்த உதவி எப்படி வருதுன்னு மட்டும் பாரு. இதைத்தான் மகான்கள் ஞானிகள் அடைஞ்சாங்க, அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கடவுள் நம்பிக்கை இல்லாத உண்மையான நாத்திகவாதிகள். உண்மையான நாத்திகவாதி யாரு? சுயசார்பு உள்ளவன். சும்மா கருப்பு சட்டை போட்டு பெரியார் கோஷம் போறவன் கிடையாது. புரியுதா? சுயசார்பு உள்ளவன் தான் உண்மையான நாத்திகவாதி. சுயசார்பு உள்ளதான் உள்ள வந்தா உண்மையான நாத்திகவாதி. சுயசார்பு உள்ள வந்தா உண்மையான சன்னியாசி. பேரன்பு வந்தனம்.